الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضاه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد. அல் இமாம் அல் புகாரியும் முஸ்லீமும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் Abu Huraira ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத்தில் வரக்கூடியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, வலிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான் يفرحهما إذا أفطر فرح بفطره وإذا لقي ربه فرح بصيامه. அதாவது நோன்பு பிடித்தவர்களுக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் ஏற்படும். ஒன்றாவது மகிழ்ச்சி என்னவென்றால், முதலாவது மகிழ்ச்சி, அவர் ஃபித்ர் செய்துவிட்டால், நோன்பு திறந்துவிட்டால், அது ஒவ்வொரு தினத்தில் நோன்பு திறப்பதையும் குறிக்கும். அதேபோல் முழு ரமதான் மாதத்தையும் நோன்பு பிடித்து முடித்துவிட்டால் அந்த நோன்பு திறக்கும் போது அவர் மகிழ்ச்சி அடைகிறார். இது ஒரு மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய இந்த நியமத்தை கொண்டு நோன்பு பிடித்து விட்டேன் என்று அந்த நோன்பை பிடித்துவிட்டு முடித்துவிட்டு இஃப்தார் செய்யும் போது, ஃபித்ர் செய்யும் போது அவர் மகிழ்ச்சி அடைகிறார். அதேபோல் இந்த உலகத்தில் மகிழ்ச்சி அடைந்ததை போல் அதைவிட மேலான மகிழ்ச்சி யௌமுல் கியாமாவில் அல்லாஹ்வை சந்திக்கும் போது, தன்னுடைய ரப்பை சந்தித்தால் அவர் அவருடைய நோன்பை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறார் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய இந்த பெரும் நிஅமத்தான இஸ்லாம், ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டலான சுன்னாவை கொண்டு அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடப்பதை கொண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு இபாதத்தை முடித்துவிட்டால் இன்னொரு இபாதத்துக்கு நாங்கள் தொடர்ந்தும் சென்று அந்த இபாதத்தையும் பூர்த்தி செய்து இவ்வாறு தொடர்ந்தும் இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி சுப்ஹானஹு வ தஆலா நாங்கள் வாழுகிறோம். இதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை போல் ஒரு இபாதத்தை நாங்கள் முடித்துவிட்டால் இன்னொரு இபாதத்துக்கு நாங்கள் செல்கிறோம். இவ்வாறு நாங்கள் ஒவ்வொரு இபாதத்தையும் பூர்த்தி செய்தவர்களாக மகிழ்ச்சி அடைந்தவர்களாக இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் இந்த உலக வாழ்க்கையில். அல்லாஹும்ம லக்கல் ஹம்த். அல்லாஹ் கூறுகிறான், ஃபைதா ஃபரக்த ஃபன்ஸப் வ இலா ரப்பிக ஃபர்கப். நீ ஒவ்வொரு முஹம்மதே ஒரு இபாதத்தை முடித்துவிட்டால் இன்னொரு இபாதத்தை செய்வதற்கு நீ பாடுபட்டு முயற்சி செய்வீர் என்று அல்லாஹ் கூறுகிறான். வ இலா ரப்பிக ஃபர்கப், உன்னுடைய ரப்பின் பால் தேவையுடைய தேவையுடையவனாக உம்முடைய விருப்பத்தை உன்னுடைய எதிர்பார்ப்பை அமைத்துக்கொள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அதேபோல் அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறுகிறான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். உமக்கு மரணம் யகீன் வரும் வரையில் உம்முடைய ரப்பை நீர் வணங்கி வருவீர் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்னையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்கவே அன்றி நான் அவர்களை படைக்கவில்லை என்று கூறுகிறான். எனவே சகோதரர்களே, நாங்கள் படைக்கப்பட்ட முக்கிய நோக்கம் இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் அதை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறோம். அதை பூர்த்தி அதை செய்வதை கொண்டு என்னவென்றால் அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய இந்த இபாதத்து, இதுதான் தௌஹீத். அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்தையும் முடித்து விட்டோம் என்றால் இஹ்லாஸோடு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை பின்பற்றி அப்பொழுது நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இதுதான் முஃமினுடைய ராஹத்து. ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் எது ராஹத்தை உருவாக்கும் என்றால் அவன் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி ரசூலுல்லாஹ்வை பின்பற்றி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி செய்யக்கூடிய இபாதத்துகள், அந்த ஒரு ஒவ்வொரு இபாதத்தையும் பூர்த்தி செய்து விட்டால் அவன் மகிழ்ச்சி அடைகிறான். இதனைத்தான் ரசூலுல்லாஹ் கூறுகிறார், ஃபைதா அஃப்தர ஃபரிஹ பிஃபித்ரிஹ். இந்த மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் தான் இந்த உலக வாழ்க்கையில் இந்த ராஹத்தை அடைந்து மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் தான் மறு உலக வாழ்க்கையில் த அவர்களுடைய ரப்பை, அவர்களுடைய ரப்பான அல்லாஹ்வை சுப்ஹானஹு வ தஆலா சந்தித்தால் அவர்கள் அவர்களுடைய ஒவ்வொரு இபாதத்தை கொண்டும் மகிழ்ச்சி அடைவார்கள். இதனைத்தான் ரசூலுல்லாஹ் கூறுகிறார், ஃபஇதா லகிய ரப்பஹு ஃபரிஹ பிஸியாமிஹ். அந்த தினத்தில் ஒவ்வொரு இபாதத்தையும் அவர் பூர்த்தி செய்த ஒவ்வொரு இபாதத்தையும் அவருக்கு முன்னே அவர் காணுவார். அதனை எழுதி வைக்கப்பட்டுள்ளது, மலாய்க்கமார்கள் எழுதியிருக்கிறார்கள். அல்லாஹ் கண்காணித்து கொண்டிருக்கிறான் சுப்ஹானஹு வ தஆலா. அந்த அனைத்து அம அமல்களும் அமல்களும் பூர்த்தி செய்யப்பட்ட அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய திருப்தியையும் பொருத்தத்தையும் தேடி செய்யப்பட்ட ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை பின்பற்றப்பட்ட அந்த ஒவ்வொரு இபாதத்தையும் கொண்டும் அந்த தினத்தில் ஒரு முஃமின் மகிழ்ச்சி அடைவார். அல்லாஹ் கூறுகிறான், யௌம தஜிது குல்லு நஃப்ஸின் மா அமிலத் மின் கைரின் முஹ்தரா வமா அமிலத் மின் சூ. அந்த தினத்தில், மறுமை தினத்தில் ஒவ்வொரு ஆத்மாவும் அந்த ஆத்மா செய்த ஒவ்வொரு செயலையும் அதுக்கு முன்னே அது காண் காணும். வமா அமிலத் மின் சூ இன், அதாவது நல்ல செயலாக இருந்தாலும் சரி, தீய செயல செயலாக இருந்தாலும் சரி என்று அல்லாஹ் கூறுகிறான். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா.
ஒரு சிறிய அளவுக்கு யார் ஒரு நன்மையை செய்கிறாரோ அவர் அந்த நன்மையை காணுவார். அதே போல் தீமையை செய்தாலும் அதனையும் அவர் காணு காணுவார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே சகோதரர்களே, நாங்கள் மறுமை தினத்தில் எதை கொண்டு மகிழ்ச்சி அடையப் போகிறோம் என்றால் நாங்கள் செய்த பூர்த்தி செய்த இந்த இபாதத்துகளை கொண்டுதான். அதனைத்தான் ரசூலுல்லாஹ் கூறி காட்டுகிறார். அந்த மோமின் தன்னுடைய ரப்பை சந்தித்துவிட்டால் அந்த தினத்தில், மறுமை தினத்தில் தன்னுடைய நோன்பை கொண்டு, பிடித்த நோன்பை கொண்டு மகிழ்ச்சி அடைவார். அவருடைய தொழுகையை கொண்டு மகிழ்ச்சி அடைவார். தன்னுடைய ரப்பை சந்திக்கும் போது அவருடைய நற்செயல்களை கொண்டு, தாய் தகப்பனுக்கு செய்த நலவுகளை கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி அந்த நற்செயல்களை கொண்டு மகிழ்ச்சி அடைவார். தன்னுடைய உற்றார் உறவினருக்கு அவர் செய்த நன்மைகள் நலவுகளை கொண்டு அவர் மகிழ்ச்சி அடைவார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்த நலவுகளை கொண்டு, அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி பாடுபட்ட அந்த முயற்சிகளை கொண்டு அவர் அல்லாஹ்வை புகழ்ந்து மகிழ்ச்சி அடைவார். தன்னுடைய மனைவிகளுக்கு செய்த நலவுகளை கொண்டு அந்த தினத்தில் அல்லாஹ்வை சந்திக்கும் போது அவர் மகிழ்ச்சி அடைவார். தன்னுடைய சகோதரர்களுக்கு, அனைத்து முஸ்லிம்களுக்கும், அவருடைய நண்பர்களுக்கு செய்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி அந்த நலவுகளை கொண்டு அந்த தினத்தில் மகிழ்ச்சி அடைவார். தன்னுடைய சதகாக்களை கொண்டு, கொடுத்த ஜக்காத்துகளை கொண்டு, மற்றவர்களுக்கு செய்த தர்மங்களை கொண்டு அந்த தினத்தில் மகிழ்ச்சி அடைவார். அதேபோல் தான் பிடித்த நோன்புகள், அதேபோல் அல்லாஹ்வுக்காக அறிவை தேடியது, அதனை அமுல் செய்வதை அமுல் செய்தது, அதனை கொண்டு அந்த தினத்தில் அல்லாஹ்வை சந்திக்கும் போது மகிழ்ச்சி அடைவார். மற்றவர்களுக்கு உபதேசம் செய்து, மற்றவர்களுக்கு சத்தியத்தை வழிகாட்டி கொடுத்து கற்றுக் கொடுத்தவர்கள் அந்த செயலை கொண்டு அல்லாஹ்வை சந்திக்கும் போது அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இதனை எங்களுக்கு கூறிக்கொண்டே போகலாம் சகோதரர்களே. எனவே இந்த உலகத்தில் எதனை கொண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடையப் போகிறோம் என்பதனை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு இபாதத்தையும் நாங்கள் பூர்த்தி செய்யும் போது அதனை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த உலக வாழ்க்கையில் இதுதான் உண்மையான மகிழ்ச்சி, சந்தோஷம். அதே போல் மறு உலக வாழ்க்கையில் அந்த நாங்கள் பூர்த்தி செய்த அந்த இபாதத்துகளை கொண்டு அல்லாஹ்வை சந்திக்கும் போது அவைகளை கொண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடையப் போகிறோம். வைதா லக்கிய ரப்பஹு ஃபரிஹ பிஸியாமிஹ், அந்த முஃமின் அல்லாஹ்வை சந்திக்கும் போது, ரப்பை சந்திக்கும் போது அவருடைய நோன்பை கொண்டு மகிழ்ச்சி அடைவார். எனவே அல்லாஹ் தபாரக வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தொடர்ந்தும் நாங்கள் இந்த உலக வாழ்க்கையில் சத்தியத்தில் உறுதியாக இருந்து ஒவ்வொரு இபாதத்தையும் எங்களுடைய கடமைகளை பூர்த்தி செய்து அதனை கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய தகுதியை அல்லாஹ் எங்களுக்கு தந்து அந்த நிஅமத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அதேபோல் மறு உலக வாழ்க்கையில் எங்களுடைய ரப்பான அல்லாஹ்வை சுப்ஹானஹு வ தஆலா அர் ரஹ்மான் அர் ரஹீம் அல் மன்னான் அல் கரீம் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அவனை சந்திக்கும் போது தபாரக வ தஆலா எங்களுடைய நற்செயல்களை கொண்டு அதனை முற்றிலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் செய்த குறைகளை அல்லாஹ் எங்களுக்கு மன்னிப்புக்கு தர வேண்டும். அதை அல்லாஹ் எங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக எங்களுக்கு ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உபதேசத்தை முடித்துக் கொள்கிறேன் முடித்துக் கொள்கிறேன். வல்லாஹு தஆலா அலம். வ சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.